தலைவர் விஜய் அவர்கள் சொல்லொண்ணாத துயரத்தில் இன்றைக்கு ஆழ்ந்திருக்கிறார். கரூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது ஏற்பட்ட குளறுபடியால் சுமார் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தலைவர்களுடைய தலைவர் அவர்களுடைய இதயத்தை சுக்குநூறாக உடைத்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பல்வேறு நிர்வாகிகளும் தங்களுடைய துயரத்தை இந்த இந்த ஒரு வேதனையான இந்த நேரத்தில், அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் இழந்து தவிக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இந்த மரணத்தில் அவர்களுக்கு துணை நிற்கும். தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கக்கூடியவர். இந்த கோரமான சம்பவம் அவருடைய மனதை பயங்கரமாக பாதித்திருக்கிறது. ஆகவே அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதற்காக நாங்கள் தலைவர் அவருடைய இல்லத்திலே வழக்கறிஞர்கள் அணி சார்பாக அங்கே குழுமி இருக்கிறோம்.
விஜய் சார் என்ன சார் இதை பத்தி பேசியிருக்காரு உங்கள்கிட்ட? என்ன அடுத்த கட்ட நட நகர்வு என்னவா இருக்கும்?
இல்லை, எங்கள்கிட்ட யார்ட்டையும் இன்னும் பேசலை. இப்போ தலைவர் வந்து இப்போ அவர் இந்த துயரத்திலிருந்து மீண்டு வரணும். ஏன்னா தமிழக மக்கள் அப்படி ஒரு அன்பை அவர்கள் மீது செலுத்தினார்கள். இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இதை பற்றி எல்லாம் இது பிறகு இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்போ நானே பேச முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. பிறகு தலைவர் அவர்கள் தங்களுடைய விஷயங்களை சொல்லுவார்கள்.
நாளை விஜய் வந்து
இப்ப விஜய் அவர்கள் அங்கேயே இருந்து மக்களை போய் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகுதான் அவர் இரங்கலை தெரிவிச்சார் அப்படின்றது இருக்கு. தனிப்பட்ட முறையில் அவர் என்ன சொல்ல விரும்புறாரு?
இல்லை இல்லை தலைவர் அவர்கள் உடனடியாக இந்த செய்தி வந்தது வந்த உடனே உடனடியாக தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார். நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய குடும்பங்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் பின்னணி இருக்கும். தலைவர் அவர்களுக்கு என்றும் உறுதுணையாக இருப்பார்கள்.
நாளை karur செல்ல வாய்ப்பு இருக்குமா விஜய்க்கு?
முதலமைச்சர் இன்றிரவு இப்ப நைட்டு கிளம்பியிருக்காரு சார். முதலமைச்சர் இன்று இரவு போயிருக்காரு. விஜய் அவர்கள் நாளை புறப்பட்டு பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? karur போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை அதை குறித்து திட்டம்
இல்லை, தலைவர் அவர்கள் அடுத்தடுத்த முடிவுகளை எடுத்துக்கொள்வார். அதுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்த முடிவுகள் நிச்சயம் வரும்.
சார். ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் நம்ம வந்து பரப்புரை போறோம். இப்ப அடுத்த வாரத்துக்கான பரப்புரை என்ன என்ன சூழல்ல இருக்கு? அதை பத்தி என்ன டிஸ்கஷன்ல இருக்கு?
இல்லை, அடுத்தது அடுத்த நிகழ்வுகள் குறித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்ற துணை பொதுச் செயலாளர் நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து அடுத்த முடிவை தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள்.
சார், வழக்கு பதிவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி.
இல்லை, எந்த அதாவது இப்போ ஒரு சம்பவம் நடந்ததுன்னா எப்போதுமே எந்த சம்பவம் நடந்தாலும் ஒரு வழக்கு பதிவு செய்வாங்க. எடுத்தோடனே ஒன் செவன்ட்டி ஃபோரில் போடுவாங்க. அதுமாதிரி ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கு வாய்ப்பு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறது தான். அது
காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை முறையா பின்பற்றல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா பத்தாயிரம் பேர் தான் இங்க கூடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா அதையும் மீறி அந்த கூட்டம் கூடி இருக்கு. ஸோ அதெல்லாம் பின்பற்றல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, காவல் அதாவது காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை இதுவரை எல்லா கூட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகம் அதை பின்பற்றி இருக்கிறது. அதுபடி நடைபெற்றிருக்கிறது. அதுதான் உண்மை. ஏற்கனவே வந்து திருவாரூர்லேயும் சரி, நாகப்பட்டினத்துலையும் சரி, திருச்சிலையும் சரி, எல்லா இடத்துலையுமே காவல்துறை கொடுத்த ஒரு நிபந்தனைகளை கூட மீறவில்லை.
இந்த கூட்டமே அந்த பத்தாயிரம் பேர் தான் நாங்கள் கூடுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க எஸ்பி அலுவலகத்துல. அதுக்கும் அதிகப்படியான கூட்டங்கள் அங்கே கூடியிருக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அந்த காலையிலிருந்தே கூட்டம் கூடியிருக்கு.
இல்லை, மக்கள்
இவங்க குறிப்பிட்ட நேரத்துல விஜய் அவர்கள் அங்கே சென்று பரப்புரை மேற்கொள்ளலை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ரொம்ப நேரம் தொண்டர்களை காத்திருக்க வச்சிருக்காங்க காத்திருக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்காரு.
மக்கள் சரியான முறையில் சந்திச்சு தான் வந்திருக்காரு. மீண்டும் வந்து தலைவர் அவர்களுடைய கட்சியினுடைய அடுத்த நிர்வாகிகள்லாம் பேசி நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.